நம்ம ஆரூஸ் அகாடமியில் கோடை காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான ஆன்லைன் பயிற்சி தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிளாஸ். இந்த சம்மருக்கு நம்ம தண்ணி தாக தடுக்கிறதுக்கு தண்ணி குடித்தா மட்டும் பத்தாது, கண்டிப்பாக நம்ம எனர்ஜியாக இருக்கிறதுக்கு ஒரு ஜூஸ் எடுத்துக்கிட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த ஜூஸ் சிரப்பை எப்படி சூப்பராக வீட்டிலே ரெடி பண்ணுறது அப்படின்னு நமக்கு செய்முறை விளக்கத்தோட ஆரூஸ் அகாடமி சொல்லி கொடுக்குறாங்க. இந்த ஜூஸ் சிரப்போட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எக்ஸ்ட்ராவாக சர்க்கரை, லெமன் ஜூஸ் எதுவுமே ஆட் பண்ண வேணாம். ஒன்லி இந்த சிரப் மட்டும் போட்டு கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டா போதும், சூப்பரான ஜூஸ் நம்ம வீட்டில் ரெடி ஆயிரும். என்னென்ன ஃப்ரூட்ஸ் வச்சு எப்படி வெரைட்டிஸாக பண்ணலாங்கிறத பிடிஎஃப் நோட்ஸோட தெள்ளம் தெளிவாக கொடுத்துருவாங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு எப்படி பண்ணணுங்கிறதையும் மார்க்கெட்டிங் டிப்ஸோட உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் நீங்கள் இவங்ககிட்ட எக்ஸ்ட்ரா நிறையா கிளாஸஸ் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா 2 கிளாஸ் கற்றுக்கிட்டா அதுக்கு ஒரு ஆஃபர் பண்ணி கொடுப்பாங்க. அதுவே நீங்கள் 3 கிளாஸ் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆஃபர் பண்ணி கொடுப்பாங்க. கண்டிப்பாக இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. மோர் டீட்டெயில்ஸ்க்கு மேலே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அது கால் பண்ணுங்கள். Thank you.